மதுரை உசிலம்பட்டி தேனி தொகுதியை நினைத்து எனக்கு தூக்கமே இல்லை. உசிலம்பட்டியில் நடைபெற்ற திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி புலம்பல். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டு தமிழகத்தில் முதல் கட்டமாக முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ள சூழலில் தேனி நாடாளுமன்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் திமுக கட்சி சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி பேசியதாவது: நமக்கு நேரம் குறைவு. தேனி தொகுதியை நினைத்து எனக்கு தூக்கமே இல்லை. மதுரையில் இரண்டு தொகுதி, அது மேலூர் கிழக்கு தொகுதி, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், விருதுநகரில் இரண்டாம் தொகுதி. அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. உசிலம்பட்டியும் சோழவந்தானும் என்றைக்கு அதிக வாக்குகள் பெற்று தந்தோமோ அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சரிடம் பெருமையாக கூறும்போதுதான் நாம் தலைநிமிர்ந்து நடக்க முடியும். நான் அடிக்கடி சொல்வேன், உசிலம்பட்டி மக்கள் என்ன நினைக்கிறார்களோ பொதுமக்களிடம் ரிசல்ட்டே தமிழகத்தின் தலையெழுத்தாக முடியும் என்று. அதனால் என் நேரமாக இருந்தாலும் எதற்காக என்றாலும் சரி என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என பேசினார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆட்சி பொறுப்பேற்று நமது தலைவர்.
நன்றியுரை மரியாதைக்குரிய வடக்கு மேற்கு தெற்கு ஒன்றிய செயலர் சி எஸ் முருகன் அவர்கள்.
நேரம் மிக குறைவு, இப்போது தூக்கமே இல்லை. மதுரையிலே எனக்கு ரெண்டு தொகுதி இருக்கிறது, அது மேலூர் கிழக்கு. விருதுநகரிலே நம் திருப்பரங்குன்றமும் திருமங்கலமும் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நான் கவலையே படுவதில்லை. இந்த உசிலம்பட்டியும் சோழவந்தானும் என்றைக்கு அதிகமான வாக்குகளை நாம் பெற்றுத் தந்தோம் என்ற பெருமையை பெறுகிறோமோ, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கையிலே இந்த இரண்டு தொகுதிகளையும் இன்றைக்கு வெற்றி பெற்று தந்திருக்கிறார்கள், வாக்குகளை அதிகம் பெற்று தந்திருக்கிறார்கள் என்ற கேள்விப்படுகிறோமோ, அன்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் அத்தனை தொண்டர்களுக்கும் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். நான் அடிக்கடி சொல்வேன், தலைவர் அவர்களே, தேர்தல் வியூகம், தேர்தலுடைய ரிசல்ட் உசிலம்பட்டியில வெள்ளந்தியாக வெளிப்படையாக பேசக்கூடிய மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டறியுங்கள், அதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து என்று சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு நம்மை பொறுத்தளவில் நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எதற்காக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்ன